ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 2024 ஆங்கில வருடத்தினுடைய 9வது மாதம் தாங்க செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் ஆவணி மாதத்தின் பாதி நாட்களும் புரட்டாசி மாதத்தின் பாதி நாட்களும் இணைந்த ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மகிமைகள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கஷ்டப்படுவாங்க, எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன மாதிரியான பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க, வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரப்போகிறது. ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படுங்க. இதை நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே மனதில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய பணத்தை எவ்வாறு பயன்படுத்துவது அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே கவனிக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களே, பண விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. என்ன செலவு பண்ணுறோம், ஏது செலவு பண்ணுறோம், அத்தியாவசிய செலவா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பண்ணுங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு திடீர் பண நெருக்கடி உருவாகலாம், பண திண்டாட்டம் உருவாகலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு தேவை ரொம்ப ரொம்ப அத்தியாவசிய தேவைக்கு கூட உங்களுக்கு கைக்கு பணம் கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மாத ஆரம்பத்தில் இருந்தே மாதம் முடிவு வரைக்கும் செப்டம்பர் மாதம் முழுவதுமே பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதிலும் குறிப்பாக நீங்கள் செலவு பண்ணுற விஷயத்தில் அதீத கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனம் செலுத்தணும். வெளியில் சாப்பிட்றத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உடல்நல பாதிப்பு ஏற்படும், தேவையில்லாத மருத்துவ செலவும் மற்றொரு புறம் உங்களை திக்குமுக்காட வைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. வெளியிடத்தில் சாப்பிட்றத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் நேரத்திற்கு உணவு உண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை கொஞ்சம் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை காட்டுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்துலையும் குறிப்பாக வேலை விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துப்பீங்க. ஆனால் சில நேரங்களில் அதிக புத்திசாலித்தனத்தை காட்டுறது தீங்கு விளைவிக்கும். அதனால் நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக வேலை செய்ய வேண்டும். இதனால் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் உங்களுக்கு தொந்தரவு செய்யாது. முடிஞ்ச வரைக்கும் புத்திசாலித்தனமாக இருங்க. அதி புத்திசாலித்தனமாக நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஏதாவது செயல்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பிரச்சனை வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு, ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. புத்திசாலித்தனம் இருக்கலாம், எல்லா விஷயத்துலையும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று தான். ஆனால் நான் புத்திசாலித்தனமாக பண்ணுறேன் அப்படின்னு ஏடாகுடமாக ஏதாவது பண்ணி பிரச்சனையில் சிக்கிக்காதீங்க. இதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சாதாரணமாக தாங்க இருக்கும். வழக்கத்தை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு சாதாரணமானதாக தான் இருக்கும். எந்தவித பெரிய மாற்றமும் உங்களுக்கு கிடையாது. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவிற்கு பெட்டராக தோணலாம். பட் ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய மாற்றங்கள், ரொம்ப பெரிய சவால்கள், பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள மாட்டீங்க. வழக்கத்தை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் சாதாரணமான ஒரு காலமாகத்தான் இருக்கும். ஆனால் சில புதிய தொழில் உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில உறவுகள் உருவாகலாம். புதிதாக நீங்கள் யாரையாவது சந்திக்கலாம், வியாபார விஷயமா சந்திக்கலாம், தொழில் ரீதியாக சந்திக்கலாம். அந்த உறவுகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரிதளவில் பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அவர்கள் மூலமாக ஆதாயம் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி தொழில் உறவுகள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளவும் ஆரம்பிச்சிடுவீங்க. வெளிநாட்டு மூலங்களில் இருந்து பணம் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் சற்று அதிகரித்து காணப்படுங்க. இந்த செப்டம்பர் மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தினுடைய முற்பகுதி காதல் உறவுகளில் கொஞ்சம் விரிசல் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி திருமண உறவுகள்லையும் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆக்கிரமிப்பு உங்களுடைய உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். ஆக்கிரமிப்பு அப்படின்னா உங்களுடைய ஈகோ தன்மை, நீங்கள் இதை தான் பண்ணணும், அதை தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ரிக்டாக நீங்கள் நடந்து கொள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு சில பிரச்சனைகளையும் உண்டு பண்ணலாம். அது உங்களுடைய காதல் உறவாகட்டும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையாகட்டும், இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நீங்கள் உங்களுடைய துணையுடன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவுகள், அதாவது உங்களுடைய திருமண உறவுலையோ காதல் உறவுலையோ இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய துணையுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது தேவையில்லாத பிரச்சனையையும் ஏற்படுத்தாது, பிரிவுகளையும் உண்டு பண்ணாது. அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது சுமாராகத்தான் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்தவித சாதகமான நிலையும் உங்களுக்கு உருவாகாது. வழக்கத்தை காட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு சாதாரணமான ஒரு காலமாகவே பெருமளவில் இருக்கும். மாணவர்களுக்கு பெரிதளவில் எந்த மாற்றமோ இல்லை பெரிதளவில் ஏதாவது ஒரு நிகழ்வுகளோ நடக்குமா இல்லை பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த காலம் மாணவர்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. சுமாரான ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலமாக உங்களை நீங்கள் மேம்படுத்த முடியுமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிப்பில் ஒரு நல்ல பலன்களை பெற முடியுமா இல்லையா என்பது உங்களுடைய படிப்பை பொறுத்தது. நீங்கள் என்ன படிக்கிறீங்க, உங்களுடைய படிப்பை பொறுத்து தான் உங்களுடைய படிப்பில் நீங்கள் மேன்மையாக இருக்கிறீர்களா இல்லையா அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய கிரகிப்பு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சுமாராக தான் இருக்கும். அதனால் உங்களுடைய படிப்பு திறன் அப்படின்னு பார்க்கும் பொழுதும் சுமாராகத்தான் இருக்கும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டு தான் ஆகணும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக படிக்க வேண்டியது முக்கியம். நீங்கள் காலேஜில் படிக்கிறீங்க, ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக படிங்க. இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுமாரான காலம் தான். எல்லா விஷயத்துலையுமே உங்களை மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே ஒரு சுமாரான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் பரஸ்பர நல்லிணக்கம் குறையும், இருந்தாலும் அன்பு நிலைத்திருக்கும். என்னதான் பரஸ்பர ஒரு அன்பு நல்லிணக்கம் குறைந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு எப்பொழுதும் போல நிலைத்திருக்கும். அதனால் கவலைக்குள்ள தேவை கிடையாது. அது குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுடைய குடும்பத்தை ஒற்றுமையாக வைத்திருக்க நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ண வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப பிரிவினை ஏற்படாத வண்ணம் கவனித்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. கூட்டு வணிகம் செய்பவர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏமாற்றப்படலாம். பணிபுரிகிறவங்க அலுவலகத்தில் தங்களுடைய பணிகளை பணிபுரிகிறவங்க தங்களுடைய வேலையை முழு ஆற்றலுடன் செய்ய அறிவுறுத்தப்படுறீங்க. எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்களோ அவ்வளவு பெரிய வெற்றியை நீங்கள் நிச்சயம் பெறுவீங்க. உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும். ஆனால் பழைய குடும்ப கடனை தீர்க்கக்கூடிய அழுத்தம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் மாதம் ஒரு பகுதியில் கவனமாக இருங்க, பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் திருமணமாகாதவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையும். மிகவும் பிஸியாக இந்த மாதத்தில் நீங்கள் காணப்படுவீங்க. பணிபுரிகிறவங்க ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கவங்க திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பணத்தை பற்றி கவலைப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்க. உரிய நேரம் வரும்போது உங்களுடைய பிரச்சனை தீரும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதல் கவனமாக இருங்க. உங்களுக்குரிய பரிகாரமாக ஸ்ரீராம் ரக்ஷா ஸ்தோத்திரத்தை தினமும் பிரயாணம் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை அது தவிர்க்க உதவும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்து நிற்கும்.